இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம் தான் வந்துட்டு பறித்து வச்சுருக்காங்க. அப்பா வந்துட்டு வீட்டில் இருந்ததுனால இன்னைக்கு வந்துட்டு ஃபுல்லாக வந்து மரத்தை செக் பண்ணி பறிச்சிட்டாரு. எங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ பெரிய பெரிய பழங்கள் வந்துட்டு இருக்கிறது தெரியல. ஏன்னா இது வந்து மரத்துக்குள்ளே ஒளிஞ்சிருந்தது. அம்மா தான் வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, மேலே வந்துட்டு பெரிய பெரிய காய்களாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்பா வந்து லீவாக இருக்கவும் சரி அவர் வந்துட்டு டக்குன்னு பறிச்சிட்டாருங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ பழம் தான் வந்திருக்கு. ஒரு 10-11 பழம் பக்கம் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய பழம் தாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கையில் வச்சுட்டு இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ சைஸில் இருக்கும். அவ்வளோ பெரிய பழம். இதெல்லாம் வந்துட்டு எனக்கு சீத்தாப்பழம் வேற ரொம்ப பிடிக்கும். இதையெல்லாம் பழுக்க வச்சு வேற சாப்பிடணும், அந்த ஒரு இதில் இருக்கேன் நான். எனக்கு ஒரே ஜாலியாக இருந்துச்சு இவ்வளோ பழத்தை பார்க்கவும். இது வந்து அரிசிக்குள்ளே போட்டு வச்சாதாங்க பழுக்கும். இது வந்து மரத்தில் வந்து பழுக்க வைக்கிறதுக்கு நாங்கள் விடுறதில்லை. ஏன்னா ரொம்ப வந்துட்டு இந்த வவ்வால் தொல்லைகள் அதிகமாக இருக்கிறதுனால. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இங்கே பாருங்கள், மேலே உள்ள பழம் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. கையில் வந்து தூக்கவே முடியலைங்க, அவ்வளோ பெருசுங்க இந்த பழம். எப்படியோ மரத்துக்குள்ளே வந்து ஒளிஞ்சிருந்தது. அதை வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சி பறிக்கவும் செஞ்சிட்டோம். இங்கே பாருங்க. அதே.